This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
ரயில் பாதை பராமரிப்பு பணிக்காக நெல்லை திருச்செந்தூர் இடையே 5 நாட்களுக்கு ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், பராமரிப்பு பணிக்காக 5 நாட்களுக்கு ரயில் சேவை துண்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா? முழு விவரங்கள் என்ன?
ரயில்வே மதுரை கோட்டத்தின் சார்பாக தற்போது ஒரு அறிவிக்கையானது வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிக்கையில் திருநெல்வேலி இடையே 5 நாட்களுக்கு முழுமையாக ரயில் போக்குவரத்தானது ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீவைகுண்டம் மற்றும் செய்துங்கநல்லூர் இடையே ரயில் பராமரிப்பு பணிக்காக ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே 8 ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. மொத்தமாக 8 ரயில்கள் முன்பில்லாத ரயில்கள் இயக்கப்படுகிறது. காலை முதல் இரவு வரைக்கும் இந்த ரயில்களானது இயக்கப்படுகிறது. இந்த ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாஞ்சி மயானச்சியிலிருந்து திருச்செந்தூருக்கு ஏற்படக்கூடிய முன்பதிவில்லாத ரயில் திருநெல்வேலி வரை மட்டும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே அதாவது சென்னைக்கு செல்ல ரயில்கள், பாலக்காடு ரயில் ரத்து செய்யப்படுவதாக நேற்று அறிவித்த பாதை பராமரிப்பு பணிக்காக காரணமாக பாலக்காடு திருச்செந்தூர் இடையே விரைவு ரயில் மற்றும் சென்னை திருச்செந்தூர் இடையே சென்னை செந்தூர் எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலிக்கு பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.